வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது நாம் மிகவும் அறிந்த பழமொழிதான். ஆனால் அதற்கு சில அறியாத விளக்கங்களும் உண்டு. அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். காற்றுள்ள போதே தூத்திக்கொள் என்று சொல்லுவார்கள். அதாவது காற்றுள்ள போதே நெல்லை தூர்த்தி கொள்ள வேண்டும் என்பது இப்பழமொழிக்கு உரிய நேரடியான ஒரு பொருள். இது ஓர் உவமை பழமொழி. விவசாயிகளுக்காக சொல்லப்பட்ட பழமொழி என்று கூட சொல்வார்கள். விவசாயிகள் வயலிலே நெல்லை அறுவடை செய்து களத்து மேட்டில் குவித்து வைப்பர். பின் முரங்களில் இந்த நெல்லை அள்ளி போட்டு தலைக்கு மேலே தூக்கி காற்றடிக்கும் திசைக்கேற்ப முரத்தை சாய்வாக வைத்து குலுக்குவர். அப்போது காற்றின் திசைக்கும் வேகத்திற்கும் ஏற்ப நெல்லில் உள்ள பதர்கள் எல்லாம் காற்றிலே பறந்துவிடும். நெல் மட்டும் களத்து மேட்டில் சேர்ந்துவிடும். காற்றடிக்கும் போதுதான் இந்த வேலையை செய்ய முடியும். எனவே பதர் நீக்கவும் பதர் நீக்க காற்றுள்ள சமயத்தை பார்த்து செய்ய வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட பழமொழி என்று சொல்லுவார்கள். மேலும் அந்த காலத்தில் பதர்களை நீக்க இயந்திரங்கள் எல்லாம் கிடையாது. எனவே காற்றுள்ள காலத்தில்தான் பதர்களை மக்கள் நீக்கி வந்தனர், நீக்கவும் முடியும். எனவே விவசாயிகளுக்காகவே அந்த காலத்தில் இந்த பழமொழியை சொல்லி வந்தனர் என்று சொல்லலாம். அக்காலத்திற்கு சரியானது, இக்காலத்திற்கு இந்த பழமொழி ஏற்புடையது அல்ல. ஏனெனில் இக்காலத்தில் நெல்லிலிருந்து பதரை நீக்கவும் நெல்லிலிருந்து அரிசியை எடுக்கவும் இயந்திரங்கள் வந்துவிட்டன. இப்பழமொழிக்கு வேலையில்லாமல் போய்விட்டது. மக்களும் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப மாற்றியும் பயன்படுத்தி கொள்கின்றனர். சரி, இதற்கு பின் உள்ள அறியாத விளக்கம் என்னவென்று பார்ப்போமா? காத்துள்ள போதே தூத்திக்கொள். இது ஓர் உவமை பொருளில் சொல்லப்பட்டு வந்ததால் ஒரு செயலை செய்யும் பொழுது நமக்கு சாதகமான வாய்ப்புகள் வரும் பொழுதே அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை பொருளாக கொண்டு இந்த பழமொழியை கூறி வந்தனர். இந்த பொருளில்தான் இன்றும் மக்கள் பலர் இந்த பழமொழியை பயன்படுத்தி வருகின்றனர். காத்துள்ள போதே காத்துக்கொள் என்றும், காத்திருந்து பெரியவர்கள் உள்ள போதே நல்லவற்றை எல்லாம் கேட்டு பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும் என்கிற பொருளில் இந்த பழமொழியை கூறி வந்தனர் என்றும் கூறுவர். மேலும் காத்து உள்ள போதே காத்துக்கொள் என்பதுதான் பழமொழி என்றும், காத்து என்பது பேச்சு வழக்கு, காற்று என்ற சொல் திரிந்து காத்து என்று ஆயிற்று என்றும், காற்று என்பது உயிரை குறிக்கும். இதன்படி உடம்பில் காற்று எனப்படும் மூச்சு இருக்கும் பொழுதே, அதாவது உயிர் இருக்கும் பொழுதே வாய்ப்புகளை பயன்படுத்தி செய்ய வேண்டியவற்றை செய்து கொள்ள வேண்டும் என்றும் பொருள் கூறுவார்கள். இது மட்டுமல்லாமல் உடம்பில் உயிர் இருக்கும் பொழுதே காக்க வேண்டிய உறுப்புகளையும் காத்து உடம்பை நன்கு காப்பாற்றி வைத்து கொள்ள வேண்டும் என்கிற பொருளிலும் இந்த பழமொழி சொல்லப்பட்டு வந்தது. காத்திருந்து பெரியோரிடம் கற்றுக்கொள் என்றுதான் மக்கள் முன்பெல்லாம் இந்த பழமொழியை சொல்லி வந்தனர் என்றும் கூறுவார்கள். அதாவது பெரியவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுதே காத்திருந்து அவர்களிடம் கற்க வேண்டியவற்றையெல்லாம் கற்றுக்கொள் என்கிற பொருளிலேயும் சொல்லி வந்தனர் என்றும் சொல்லுவார்கள். ஒரு பழமொழி பல பொருள்களில் காலத்திற்கு காலம் மாறுபட்டு வேறு வேறு பொருட்களை குறித்து வந்தன என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். ஓகே மக்களே, காற்றுள்ள போதே தூத்திக்கொள் என்பது விவசாயிகளுக்கு மட்டும் சொல்லப்பட்ட பழமொழி அல்ல. நம்மை நம் உடம்பில் உயிர் இருக்கும் பொழுதே காக்க வேண்டியவற்றை காத்து வைத்துக்கொள்ள வேண்டும் என்கிற பொருளிலும், காத்திருந்து பெரியோரிடம் கற்றுக்கொள்ள வேண்டியவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பொருளிலும் இந்த பழமொழி வழங்கப்பட்டு வந்திருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஓகே மக்களே, இது போன்ற இன்னொரு செய்தியுடன் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.